திக்கெட்டிலும் கேட்கும் சோலை எங்கும் பரவும் உங்களின் சோலை எஃப்எம்.
இது
அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய எங்கள் சோலை எஃப்எம் கேட்கும் தமிழ் நெஞ்ச உறவுகளுக்கு சோலை எஃப்எம் நிறுவனத்தினர் விடுக்கும் முக்கிய வேண்டுகோள். எமது வானொலி சேவை இதுவரை காலங்களாக இடைநிறுத்தப்பட்டிருந்ததற்காக நாங்கள் மிகவும் வருந்துகின்றோம். என்ன காரணம்? எதுக்காக எமது வானொலி சேவை இடைநிறுத்தப்பட்டது? இப்படி பல கேள்விகள் எங்கள் முன்னிலை பரிந்துரைக்கப்பட்டது. ஆம், இந்த கேள்விகளுக்குரிய பதில்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டிய இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் இப்போது தள்ளப்பட்டுள்ளோம். எமது வானொலி இதுவரை காலங்களாக இணையதளத்தில் தான் இயங்கிக் கொண்டிருந்தது. அவ்வானொலியை நாங்கள் ஈழத்தமிழர்களின் கருத்தை கவனத்தில் எடுத்து செய்கோள் கொண்டு வானொலிகள் மூலம் கேட்கக்கூடிய வசதியினை ஏற்படுத்திக் கொண்டிருந்த வேளையில் சில எச்சப்பிரபிகள் எமது முயற்சியினை முறியடிக்க செய்துள்ளனர். எமது வானொலியை இயங்க வைக்கின்ற சர்வர் அதோடு டொமைன் இவற்றினை கேக் செய்துள்ளார்கள். எனவே வருகின்ற 1/10/2013 அன்று எமது வானொலி புது பொலிவுடன் புதிய வடிவில் உங்கள் முன்னிலையில் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். www.cholai.fm அல்லது www.cholaifm.tk என்ற இணையதள முகவரி மூலம் கேட்க முடியும். எனவே உங்களது கருத்துக்களை fm@reporter.com என்ற எமது மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். நன்றி.
எனக்கொரு ஆசையுண்டு இப்போதும் மனசிலுண்டு, தமிழனாய் வாழ வேண்டும், தமிழினம் ஆள வேண்டும். எனக்கொரு ஆசையுண்டு இப்போதும் மனசிலுண்டு, தமிழனாய் வாழ வேண்டும், தமிழினம் ஆள வேண்டும்.